அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் சந்திர கிரகணம் மார்ச் பதினான்காம் தேதி நடைபெறுகிறது. இந்த சந்திர கிரகணத்தின் போது மகர ராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சந்திரன் மிக வலுவாக மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்தும் போது இந்த சந்திர கிரகணம் நடைபெறுகிறது. பொதுவாக சந்திர கிரகணம் என்பது சூரியன் மற்றும் சந்திரனுக்கு நடுவில் பூமி வரும்போது பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சந்திர கிரகணம் சந்திரன் அஷ்டமத்தை விட்டு விலகிய தருணத்தில் நடைபெறுவதால் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். சந்திர கிரகணம் முடிந்ததற்கு பிறகு இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி நடைபெறுகிறது. ஒரு மணி நேரம் இருபத்தி ரெண்டு நிமிடம் நீடிக்கக்கூடிய அந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியும். ஆனால் முதல் சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகளில் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும். இந்த சந்திர கிரகணத்தின் போது மகர ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் மற்றும் கேது இணைந்திருக்கின்றனர். அதோடு மட்டுமல்லாது வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் ராகு இணைந்திருக்கிறார். அவருடன் உச்சமும் வக்ரமும் பெற்று சுக்கிரன் வலம் வருகிறார். வித்யாகரகரான புதன் நீச்ச நிலையில் வக்ரம் பெற்று வலம் வருகிறார். ஒன்பதாம் இடத்தை மூன்று கிரகநிலைகள் வலு சேர்க்கின்றன. வீரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் அமர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால், அதோடு மட்டுமல்லாது இரண்டாம் இடத்தில் ராசியின் அதிபதியான சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து சூரியனும் வலம் வருகிறார். பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் மிக வலுவாக குரு சஞ்சரிக்கிறாருங்க. இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் வலம் வருகிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்கும் போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும் போது பொதுவாகவே சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தின் போது சற்று கூடுதல் கவனத்துடன் நிச்சயமாக செயல்பட வேண்டும். அனைத்து வகையான பணிகளிலும் இந்த வேளையில் அஷ்டமத்தை விட்டு சந்திரன் விலகிய சூழலில் சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. பொதுவாக இந்த நேரத்தில் சுப நிகழ்வுகளை திட்டமிடுதல் தவிர்க்க வேண்டும். சுப நிகழ்வுகள் நடத்துவதையும் தவிர்ப்பது நல்லது. மிக முக்கியமான காரியங்கள்ல முடிவெடுப்பதையும் மகர ராசிக்காரர்கள் தவிர்ப்பது நல்லது. பயணங்களை மேற்கொள்வதை தவிர்ப்பதாலும் நல்ல பலனை பெற முடியும். ஆலயத்தில் இறைவனை தொட்டு வழிபாடு செய்தல் போன்றவற்றையும் தவிர்ப்பது நல்ல பலனை நிச்சயமாக கொடுக்குங்க மகர ராசிக்காரர்களுக்கு. மட்டுமல்லாது இந்த வேளையில் உணவு சமைப்பது மற்றும் உணவு அருந்துவது போன்றவற்றையும் மகர ராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டும். சந்திர கிரகணம் நடைபெறும் போது கூர்மையான பொருட்களை பயன்படுத்துவதையும் தவிர்த்தால் நல்ல பலன் உறுதியாக கிடைக்கும். என்ன செய்ய வேண்டும் என்றால் உறுதியாக நேர்மறையான எண்ணங்களுடன் கோபத்தை தவிர்த்து இறைவனின் பெயரை மனதில் உச்சரித்து நேர்மறையான சிந்தனையுடன் நினைத்தாலே போதும், இறை வழிபாட்டை மேற்கொண்டாலே போதும், சந்திர கிரகணம் நிறைவடைந்ததற்கு பிறகு நல்ல மாறுதல் உங்கள் வாழ்வில் உறுதியாகவே கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது சந்திர கிரகணம் முடிந்ததற்கு பிறகு உறுதியாக வெள்ளை நிற பொருட்கள் எதையேனும் ஒன்றை மற்றவர்களுக்கு தானமாக கொடுங்கள். அப்படி கொடுப்பதால் தங்களுடைய வாழ்வில் நிறைவான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தடைதாமதம் இல்லாமல் உறுதியாக மகர ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.